Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி மீன் மார்க்கெட் இடிக்கப்பட இருப்பதால் அதன் அருகே மீன் விற்பனை செய்ய இடம் வழங்க மீன் இறைச்சி வியாபாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு சொந்தமான மீன் மார்க்கெட் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த மீன் மார்க்கெட்டில் சுமார் 40க்கும் மேற்பட்ட மீன் விற்பனை செய்யும் வியாபாரிகள் ஆடு, கோழி இறைச்சி விற்பனை செய்து வருகின்றன. இந்த நிலையில் மீன் மார்க்கெட் கட்டிடம் சேதமடைந்த நிலையில் புதிய மீன் மார்க்கெட் கட்டடம் கட்டித்தர வேண்டுமென வியாபாரிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தன. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு புதிய மீன் மார்க்கெட் கட்ட ரூபாய் 1,20,00,000 நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. புதிய கட்டிடம் கட்ட டெண்டர் விடப்பட்டு பல மாதங்கள் கடந்தும் பணி தொடங்காமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மீன் மார்க்கெட்டை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட மீன், ஆடு, கோழி விற்பனை செய்யும் வியாபாரிகள் மீன் கூடையுடன் நகராட்சி அலுவலகத்திற்கு வந்து புதிய கட்டிடத்தை விரைந்து கட்டித்தர கோரி கோரிக்கை மனு அளிக்க வந்தன. இது குறித்து மீன் வியாபாரி கூறுகையில், சீர்காழி நகராட்சி மீன் மார்க்கெட்டின் மூலம் 40க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மீன் மற்றும் இறைச்சிகள் விற்பனை செய்து வருவதாகவும், தமிழக அரசு புதிய கட்டிடத்தை விரைந்து கட்டித்தர வேண்டும். அதுவரையில் மீன் மார்க்கெட் பின்புறம் உள்ள இடத்தில் மீன், ஆடு, கோழி விற்பனை செய்வதற்கு வியாபாரிகளுக்கு இடம் ஏற்பாடு செய்து தர வேண்டும். நகராட்சியின் கோரிக்கை வைத்துள்ளோம். அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக நகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மீன் மார்க்கெட் தொடர்பாக மீன் வியாபாரிகள் சங்கம் சார்பில் நகராட்சி நிர்வாகத்தில் பேசி தேவையான நடவடிக்கையை எடுத்துக்கொள்கிறோம். அதனால் வெளிநபர்கள் யாரும் மீன் மார்க்கெட் குறித்து பேச வேண்டாம் எனவும் தெரிவித்தனர்.
சீர்காழி நகராட்சிக்கு சொந்தமான நகராட்சி மார்க்கெட்டு சீர்காழியில் 40 ஆண்டு காலமாக இவங்க எல்லாரும் வியாபாரம் செய்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பில்டிங் பாழடைஞ்ச காரணத்தினால் நகராட்சியில் பல வாட்டி கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த பில்டிங் கட்டுறதுக்காக கோரிக்கையை ஏற்று இது தமிழக அரசு அது 1,20,00,000 ரூபா நிதி ஒதுக்கீடு பண்ணி அதை பில்டிங் கட்டி தரதாக எங்களுக்கு எல்லாருக்கும் சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லி சொன்ன உடனே பின்பக்கமே நாங்கள் சொல்லியிருந்தோம், அது சைடு புறமாக சொல்லியிருந்தோம். அதையும் எங்களுக்கு அந்த பில்டிங்கை இடிச்சிட்டு எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. கூடிய விரைவில் எங்களுக்கு இந்த மீன் மார்க்கெட்டும் கறி மார்க்கெட்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்து எங்களுக்கு விரைவில் செஞ்சு கொடுக்கணுங்கிறத இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அதனால் நாங்கள் சொன்ன கோரிக்கையை தமிழக அரசும் நகராட்சி அதையும் கேட்டுக்கொண்டதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மீன் மார்க்கெட்டு கரிகா மார்க்கெட்டு சங்கம் சார்பாக நாங்கள் தெரிவித்துக்கிறோம். அது இல்லாமல் எங்கள் சங்கத்து சார்பாக நாங்கள் மீன் மார்க்கெட்டில் உள்ள நாங்களே நாங்கள் பேசி சீர்த்துக்கிறோம். வேறு தனிநபர்கள் இந்த சங்கத்தின் சார்பாக யாரும் தலையிட வேணாம்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.